சாதி இல்லாமல் ஒருவன் இந்து மதத்தில் இருக்க முடியாது அன்சியபுள் அன் டச்சபுள் அன் அப்ரோச்சபுள் இதெல்லாம் இருந்துச்சாலும் இன்னைக்கு போய் ரசிகர் மன்றத்துக்காரங்க கேட்கக்கூடாது அரசியல் சட்டத்தை இந்தியாவிற்கு எழுதுவதற்கு இந்த சபைக்கு யோசிதான் பெரியார் இருக்காரு நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி இதே முக்கியமானவர்களுக்கு இது ஒரு காரணி வீசிப்பட்டால் இந்திய அமைதியா இருக்குமா அமைதியா விட்டுருங்களா அன்பு சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் திராவிட இயக்கத்தினுடைய மூத்த கொள்கை சித்தாந்தியவாதிகள் அமர்ந்திருக்கின்ற அந்த மேடையை வணங்குகிறேன் உணவு நேரத்திற்கு பிறகும் செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் இயற்படும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு கூடியிருக்கின்ற பெரியாரின் பேருந்தொண்டர்கள் கொள்கைவாதிகள் ஊடகவியல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நாம் எல்லோரும் உணர்வு பூர்வமாக கூடியிருக்கிறோம் மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இயற்கையாகவே குடும்ப ரீதியாக அல்லது வரலாற்று ரீதியாக நம்முடைய அறிஞர் ஐயா அவர்களோடு ஒரு குடும்ப தொடர்பு கொள்கை தொடர்பு சமகாலத்தில் இருந்திருக்கிறது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தவன் நான் இந்த மேடைக்கு வருவதற்கு முன்பாகவே நானும் சிவசங்கரும் எப்படி இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம் ஒரு தலைமுறையை தாண்டி என்று ஆதாரத்தோடு வந்தேன் அதை சிவசங்கரே குறிப்பிட்டார் பத்து பதினொன்று அறுபத்தி ஆறு என்று என்னை அரசியலில் ஆற்றுப்படுத்திய பழைய பெரம்பலூர் அரியலூர் ஒன்றாக இருந்த நேரத்தில் மாவட்ட கழக செயலாளராக இருந்து நாடாளுமன்றத்திற்கு என்னை அனுப்புவதில் தோன்றா துணையாக இருந்த நம்முடைய அமைச்சர் சிவசங்கருடைய தந்தையார் எனக்கும் அரசியல் தந்தையார் பத்து பதினொன்று அறுபத்தி ஆறு என்று தேவனூரில் அவருடைய சிவசுப்பிரமணியம் அம்மா ராகேஸ்வரனுடைய திருமணத்தை முன்னின்று நடத்தியது தலைமையற்றவர் பெரியார் என்றால் முன்னின்று நடத்தியவர் அறிஞர் ஐயா உத்தவர்கள் எனவே அவர் இந்த மேடையில் இருக்கிறார் அது கூட வரலாற்றில் ஒரு தொடர்பு இருக்கிறது நான் எப்படி வந்தேன் என்றால் பெரியார் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு அதுவும் உங்களுடைய குறிப்பிலே இருக்கிறது இருபத்தி ரெண்டு ஏழு எழு எழு இருபத்தி ரெண்டு ஏழு எழுபத்தி மூணு பாடாலூர் பெரியார் குடி முத்துசாமி ஐயா எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் அவர் இறந்து விட்டார் அந்த பெரியார் குடிலை திறப்பதற்காக பாடாலூர் வருகிறார் ஐயா அப்போது நான் ஆறாம் வகுப்பு சேர்ந்திருக்கிறேன் அந்த பெரியாருடைய கூட்டம் ஒரு டூரிங் தியேட்டர் நடக்குது அந்த டூரிங் தியேட்டர் பெயர் கூட ஞாபகம் இருக்கு சாந்தி டூரிங் தியேட்டர் அதிலே தான் ஐயா பெரியார் வந்து பேசுகிறார் நான் விடுதியிலே படிக்கிறேன் பெரியார் பேசுகிறார் என்பதற்காக மாணவர்கள் எல்லாம் எங்களுடைய விடுதி காப்பாளர் அழைத்து செல்கிறார் அன்றைக்கு பெரியாருடைய பேச்சை கேட்டு அந்த பேச்சிற்கு முன்பாக அங்கே வரவேற்பை நிகழ்த்தியவர் ஐயா ஆணைமுத்தவர்கள் அங்கே விரிக்கப்பட்டிருந்த சில சில புத்தகங்களை மதம் ஏன் ஒழிய வேண்டும் சாதி ஏன் ஒழிய வேண்டும் அரசியல் சட்ட மோசடி என்றெல்லாம் அப்போதே சிறிய சிறிய புத்தகங்கள் அந்த புத்தகங்களை வாங்கும் வரை உங்கள் முன்னால் இருக்கிற இந்த ராசா வெற்றியில் மிகப்பெரிய பட்டை போட்டிருப்பான் அரைக்கால் சட்டையோடு இரண்டு விபதி கூட்டத்தின் என்னுடைய தாயார் தருவார் ஒன்று என்னுடைய வீட்டுக்கு எதிரில் இருக்கிற மாரியம்மன் கோயில் இன்னொன்று ஊரின் எல்லைப்புறத்தில் இருக்கிற பழைய பழ பழமலசாமி கருப்பு இந்த கருப்பு விபதி எதற்கென்றால் இரவு என்னை பேய் தாக்கிவிடக் என்பதற்காக காலையிலே மாரியம்மன் விபதி எதற்கு இருக்கிறது என்றால் நான் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக ஆனால் பெரியார் கொடுத்த பேச்சையும் பெரியார் கொடுத்த எழுத்தையும் படித்ததற்கு பிறகு என்னை படிக்க வைக்கும் என்னை காப்பாற்றுவதற்கும் வேறு ஒருவர் இருக்கிறார் நீங்கள் வேண்டியது என்பது இருந்து எடுத்துவிட்டீர்கள் எனவே இந்த மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்றால் அந்த கூட்டத்திற்கு பிறகு இரண்டு மாதத்திலோ மூன்று மாதத்திலோ அவர் இருந்து எனவே நானும் ஒரு விதத்திலே பெரியாரோடு தொடர்பு பெற்றவன் என்பதற்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன் எனவே அப்படிப்பட்ட உணர்வோடு நாம் இங்கே குடும்பியிருக்கிறோம் ஒரு பெரிய திருப்பம் என்னவென்று சொன்னால் அவருடைய குடும்ப வாழ்க்கையை உருக்கமாக ஐயா சந்தளைக்குவதும்னு சொன்னார் அதற்கு முன்பாகவே பன்னீர் அவருடைய ஆயா அதாவது ஐயா ஆணைமுத்தவருடைய தாய் அவர் திருச்சி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் ஐயா ஆணைமுத்தவர்கள் இப்பெல்லாம் வாட்ஸ்அப்பில் இல்லை அப்பெல்லாம் எந்த ஊரில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை இவருக்கு அவர் ஆயா இறந்து போனது அறிஞர் ஆணைமுத்தவருடைய தாயார் ஆணைமுத்தவர்களும் அவருடைய தாயாரும் மருத்துவமனையில் உயிர் விட்ட பாட்டிக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள் செய்வது அறியாது உடலை அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கிராமத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் கையிலே பணம் இல்லை காதிலே இருக்கிற கா காதனியை கொண்டு போய் அடகு வைத்தால் நாற்பது என்றார்கள் விற்றால் அறுபது என்றார்கள் அறுபது ரூபாய்க்கு விற்று ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு அன்றைக்கு ஒரு முந்து வண்டியை பிடித்து அவருடைய உடலை எடுத்து போய் அடக்கம் செய்கிற வரை அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை எங்கும் முழங்கிக் கொண்டிருக்கிறார் கொள்கைக்காக கண்டுபிடிக்க முடியாமல் நம்முடைய பன்னீர்களுடைய சித்தப்பா இறுதி காரியம் எல்லாம் செய்து அவரை அடக்கம் செய்கிறார் எதையும் தவிர்க்க முடியாத உறவு தாயுடைய உறவு என்று சொல்வார்கள் ஆதிசங்கரர் திரவரம் மேற்கொண்டார் அவரை தாயினுடைய பிரயத்திற்கு பக்கத்திலே போவதற்கு கூட அனுமதிக்கவில்லை அன்றைக்கு இருந்த வைதிகர்கள் ஆனால் அந்த ஆதி சங்கரர் சொன்னாராம் எல்லா உறவுகளையும் என்னால் துணக்க முடியும் துறக்க முடியும் ஆனால் என்னுடைய தாயின் உறவை துறக்க முடியாது என்று அவர் ஒற்றை ஆளாக சமூகத்தை எதிர்த்து பார்ப்பன சமூகத்தை எதிர்த்து சங்கராச்சாரியார் அன்றைக்கு இருக்கிற சங்கரர் தன் தாயை தூக்கி சென்றார் பட்டியலத்தார எல்லாவற்றையும் இழந்தார் ஆனால் அவர் கூட எதை வேண்டுமானாலும் இழப்பேன் என் தாயினுடைய சாவுக்கு என்னால் போக முடியாது இருக்க முடியாது சொன்னார் ஆத்திகவாதிகள் எல்லாவற்றையும் விட பரம்பொருள் என்று பெருசு என்று எண்ணியவர்கள் தாயை மறக்க முடியவில்லை ஆனால் பகுத்தறிவில் பேசிய ஐயா ஆணைமுத்தவர்கள் தாயை காட்டிலும் நான் கொண்டிருக்கிற தத்துவமும் தலைவர் பெரியாரும் தான் முக்கியம் என்று வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதன் ஒரு மிகப்பெரிய வியப்பு ஒரு தத்துவத்தை முன்னெடுக்கிற போது அந்த தத்துவம் காலத்திற்கேற்ப தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது இருக்கின்ற தலைவர்கள் அதை வடிவமைக்க வேண்டும் அப்படி அந்த தத்துவத்தை வடிவமைக்காமல் போய்விட்டால் தத்துவமும் தோற்றுவிடும் தலைவரும் தோற்றுவிடுவார்கள் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே தன்னுடைய தத்துவத்தோடு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று விரும்பினார் கொண்டு வந்தார் உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் இழப்பதற்கு உங்களிடத்தில் எதுவும் இல்லை அடிமைச் சங்கிலியை தவிர உலக தத்துவர்கள் இந்த உலகத்தை பல்வேறு விலகலை விலக்கி இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய நோக்கம் அதை எப்படி மாற்றுவது தி தி பட் இஸ் அறிக்கை இந்த அறிக்கையை தந்தை பெரியார் வெளியிடுகிறார் கம்யூனிசத்தை நகருகிறார் அரசு நெருக்கடி அன்றைக்கு சமூகத்தில் இருந்த பல்வேறு திட்ட பணிகள் இவைகள் பெரியாரை அதை தாண்டி செல்ல அனுமதிக்கவில்லையா அல்லது பெரியார் இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா என்று அவரை படிக்கிற போது நமக்கு தெரிகிறது ஆனால் அப்போதே மார்க்சிய பார்வையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பிய திராவிட இயக்க தலைவர்கள் மிக முக்கிய தத்துவ தலைவராக விளங்கியவர் நம்முடைய அறிஞர் ஐயா ஆணையத்தவர்கள் அவர்தான் மார்க்சிசத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஏன் விரும்பினீர்கள் என்று நான் டெல்லி இல்லத்திலே மூன்று மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தோம் மாராசாமிடம் அறிவார் நான் அமைச்சராக இருக்கிற போது என்னுடைய வீட்டுக்கு வருவார் வந்தார் ஐயா மார்க்ஸ் இது எப்படி ஹவு மார்க்ஸ் ஃபெயில்டு இன் ஹிந்து இந்தியா ஒரு வீட்டுக்கு ஆசை ஒரு புத்தகம் இருக்கிற சின்ன புத்தகம் ஹவு மார்க்ஸ் ஃபெயில்டு இன் ஹிந்து இந்தியா இந்து இந்தியாவில் மார்க்ஸ் ஏன் தோற்று போனார் இந்து மதம் இருக்கிற வரை மார்க்ஸ் அலைங்க வெற்றி பெற முடியாது சாதி இருக்கிற வரை வெற்றி பெற முடியாது ஒரு சின்ன புத்தகம் அது நல்லா தான் இருந்தது அவரை படித்ததற்கும் பெரியாரை படித்ததற்கும் எனக்கு சில இருந்த பகுதிகள் அதாவது ஆங்கிலத்தில் நாட் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் பாங்கல்ல அந்த மாதிரி இருந்த பகுதிகளை ஐயா ஆணையத்தினுடைய இல்லத்திற்கு வந்து மதிய உணவிற்கு பிறகு பேசிக் கொண்டிருந்தோம் மூணு மணி தான் பேசிட்டு இருந்தோம் என்ன எங்கிருந்து வருமனே தெரியாது வார்த்தைகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் உங்களுக்கு தெரியுமா அரசியல் சட்டத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா பெரிய மூத்த வழக்கறிஞர்களை விட என்னை கேட்டால் மிக சிறந்த அரசியல் சட்ட வல்லுநர்கள் யார் என்று கேட்டால் நான் ஆணையத்தில் ஒவ்வொரு பிள்ளையும் யாருக்கும் சொல்லுவார் அப்ப அவர் தான் சொன்னார் பசுவையும் குரங்கையும் வணங்குகிற வரை சொன்னார் ஐயா சொன்னீங்க பண்பாட்டு புரட்சி பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற மூடத்தனம் இந்தியாவில் இருக்கும் வரை பண்பாட்டு புரட்சியோ கலாச்சார புரட்சியோ பொருளாதார புரட்சியோ இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பெரியார் பிறப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் இந்தியாவில் சுதந்திர என்கிற தலைப்பில் எழுதியவர் காரல் மார்க்ஸ் எழுதியது காரல் மார்க்ஸ் அதை ஆணையம் தவறாயத்தில் இருக்கு மூலதனத்தில் எந்த பத்தியில் எந்த பாராவில் இருக்கிறது என்பதை காட்டி எனவே மார்க்ஸ் அந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு தகவல் அறிவு தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே இந்தியாவை பற்றிய மதிப்பீட்டை மிக சரியாக செய்திருக்கிறார் என்று சொல்லி ஆனால் மார்க்சிசியத்தை அதற்காக ஒதுக்கிவிடக் கூடாது என்பதற்காக இன்னும் இன் சட்டன் பேச்சு

descending order of contempt graded inequality சாதி எப்படி வைக்கப்பட்டிருக்கிறதால் graded inequality எனக்கு கீழ ஒருத்தன் எனக்கு கீழ ஒருத்தன் எனக்கு கீழ ஒருத்தன் எனக்கு கீழ ஒருத்தன் எனக்கு மேலே இருக்கணும் விட்டு நான் கவலைப்படவில்லை ஆனால் எனக்கு கீழே ஒருவன் இருந்தால் எனக்கு சௌரியமா இருக்கு எனக்கு மேலே இருக்கணும் எனக்கு கவலை இல்லை அவனால் ஏற்படுற இழிவு எனக்கு கவலை இல்லை எனவே அம்பேத்கரை சொன்னால் கிரேடேட் இன்இக்வாலிட்டி படிப்படியா படிப்படியா வச்சிருக்கிறான் ஜாதிய மேல மதத்தை கட்டியிருக்கிறான் இந்து மதத்தை அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் ஏன்னா என்னிட்ட இருந்து ஏதாவது புடுங்கலானே வந்திருப்பீங்க அவர் என்ன சொல்றாருன்னா ஹிந்து ரிலிஜியன் இஸ் நத்திங் பட் ஏ அசாட்மெண்ட் ஆஃப் காஸ்ட் யூ ஆர் ரிமெயின் தி காஸ்ட் தி ரிலிஜன் வில் நாட் சர்வை அமெரிக்க சொன்ன அப்படியே சொல்றேன் இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பு அந்த சாதிகளை எடுத்து விட்டால் இந்து மதம் இருக்காது இப்போ நீங்க வந்து ஆன்டி கன்வென்ஷன் பின்னுகிறீங்கல்ல மதமாற்ற தடை சட்டம்னு ஏன் உங்களை வந்து ரொம்ப வேகமா இருக்காங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி எல்லா மாநிலங்களிலையும் மதமாற்ற சட்டம் வர வேண்டும் மதம் மாறன போனது என்ன பிரச்சனை மதம் மாறினால் உங்க மனத்துக்கு உங்களுக்கு கூப்பிட வேண்டியதானே இது ஆனந்தைய சொல்லியிருக்காரு உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடைய மனத்துக்கு மானு கூப்பிட வேண்டியதானே என்ன பிரச்சனைன்னா இப்போ ஒன்றும் இல்லை யோகி தரல கோயம்புத்தூர் யோகி ஆகிட்டா ஜட்டி யோகி அவருக்கு வெள்ளைக்காரெல்லாம் நிறைய பேர் வராங்க நான் ஃபிளைட்ல பார்க்கல வெள்ளைக்காரர் எங்க போயிருந்தோம் நான் கோயம்புத்தூர் போறேன் எனக்கு பிடிச்சிருக்கு சரி பிடிச்சிருக்கு மரத்தில் சேர்ந்துக்கிறீங்களா சேர்க்க மாட்டேங்கிறாங்க ஆமாங்க சேர்க்க மாட்டேன் சொன்ன தெரியல என்ன காரணம் என்றால் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு பெரியாரும் சொல்லியிருக்காரு ஆணையம் அழகா எழுதியிருக்காரு வர்றவன எந்த நீ வைப்பேன் அப்ப சாதி இல்லாமல் ஒருவன் இந்து மதத்தில் இருக்க முடியாது அம்பேத்கர் சொன்னார் அசாட்மெண்ட் ஆஃப் காஸ்ட் இஸ் ஒன்லி பீச்சர் இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க வந்து ஆன்டி கன்வர்ஷன் மதமாற்ற தடை சட்டம் இருக்கலாமா ஏன் கொண்டு வருதா உங்களுக்கு இதை ஊடகமாக மறைப்பதற்கு தான் இத்தனை வித்தகையும் செய்கிறார் என்பதை இந்த தமிழ் மண்ணில் சொன்னவர் பெரியார் அதை முறையாக கொண்டு போய் சேர்த்தவர் நம்முடைய அறிஞர் ஆணையத்தவர்கள் அப்ப மார்க்சியத்தை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு என்ன காரணம் ரொம்ப நேரம் விலைக்கு என்று சொன்னார் அதே போல அவருடைய அறிவு நாணயத்தை பார்த்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் நீங்க வந்து நாணயம் பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கே தெரியும் உடல் நறிவுட்டு இருக்கிறார் நான் போய் வந்து பர்சனலா ஐயாயிரம் உங்க உடல் நலத்துக்கு வச்சிருக்கீங்கன்னு ஒரு தொகையை கொடுத்துருவாரு ஒரு தொகையை கவர்ல போட்டு கொடுத்துருவாரு யாருன்னு தெரியக்கூடாது அடுத்த நாள் வந்து சிந்தனை அவங்க பாக்குறேன் இயக்கத்தின் வளர்ச்சிக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ஆசா ஐம்பதாயிரம் பாக்ஸ் பண்ணி வருது இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா இப்படி ஒரு சித்தாந்தவாதி இந்த மண்ணிற்காகவே வாழ வேண்டும் என்று அம்பேத்கரை எங்க வந்து கொண்டு வந்து சேர்த்தாரன்னு பார்த்தலாம் நான் அம்பேத்கர் படிச்சிருக்கேன் தவிர இன்னொரு முகம் அவர்கிட்ட கேட்டேன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா மண்டல் குழுக்காக நீங்களா இருந்தீங்க இந்த மண்டல் கமிஷனை கொண்டு வந்ததற்காக ஐயா முழுது நீங்களுடைய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு தான் எத்தனை இயக்கங்கள் பேசியிருந்தாலும் திமுக திராவிடர்களும் பேசியிருந்தாலும் நீங்கள் தான் வடநாட்டிற்கு கொண்டு போனீர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் போனீர்கள் என்று அவருக்கு மிகப்பெரிய புகழாரம் சூட்டிய போது அவர் என்று சொல்றார் இந்த புகழுக்கு காரணம் நானும் மற்ற தோழர்களும் என்னை போலவே கருஞ்சட்டை தோழர்கள் மட்டுமல்ல கலைஞர் மட்டுமல்ல இதற்கெல்லாம் காரணம் பேரறிஞர் அம்பேத்கர் என்று சொன்னார் என்ன காரணம் என்றால் அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி தருவது வகுப்புரிமை எப்படி தருவது தர முடிந்தது ஏன் என்றால் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தான் இந்தியாவில் யாரெல்லாம் அன்டச்சபுள் தீண்ட தகவலர்கள் யார் மூணே மூணு தான் இந்த பட்டியலை வெள்ளைக்காரன் தயார் பண்ணிட்டான் ஒவ்வொரு ஊர்லயும் பறையர் பல்லர் அருந்ததியர் அதே மாதிரி ஆந்திராவுக்கு போன மாதாடி அப்ப அன்சியபுள் அன்டச்சபுள் அன் இதெல்லாம் இருந்துச்சானே இன்னைக்கு போய் கேட்க கேட்கக்கூடாது உங்க தாக்கா கேட்க கூடாது எனக்கு செய்தி இருக்கு நாடாளுமன்றத்துல தீண்டாமைக்காகவும் ஏழ்மைக்காகவும் தாத்தா நான் தாத்தா இலங்கைக்கு ஓடினார் இலங்கைக்கு ஓடிவிட்டு வந்து பொருளீட்டி என்னுடைய தந்தையார் எங்கள் படிக்க வைத்தார் நான் வழக்கறிஞராக ஆனேன் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனேன் பெரியாரால் அண்ணாவால் கலைஞரால் அம்பேத்கரால் நான் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சராக வந்தேன் என்னுடைய குழந்தை லண்டனிலே சட்டப்படிப்படுகிறது இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் இந்த தலைவர்கள் என்று சொல்லுகின்ற துணிச்சல் எனக்கு இருக்கு இன்னைக்கு ஸ்டாம்ப் பேட்ல மாட்டிக்கிட்டாங்க இல்லது மாட்டிக்க போறவங்க இவங்க எல்லாம் இருந்தா உங்க தாத்தா யார் உங்க தாத்தாவோட தாத்தா யார் ஏன் படிக்கல பெரியார் எதை தான் அதெல்லாம் நமக்கு தெரியல ஐயா ஆணையத்தை வெளியே கொண்டு வந்தார் அரசியல் சட்ட நிர்ணய சபை ஒன்று இருந்தது இல்லை அந்த நிர்ணய சபை தவறு அரசியல் சட்டத்தை இந்தியாவிற்கு எழுதுவதற்கு இந்த சபைக்கு யோகிதலைன்னு பெரிய தெரிகிறார் நல்ல வேலை அவரே சொல்றார் நல்ல வேலையாக அம்பேத்கருங்கிற ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் என்ன ஆகிருக்குங்கிறார் ஏனென்றால் என்ன காரணம் அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபைக்கு போனவர்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இன்கம் டேஸ் சர்ட்டிஃபிகேட்டு ஓட்டு போட்டிருக்கணும் பட்டதேரியாக இருந்து ஓட்டு போட்டுருக்கணும் ஜமீன்தார் இருந்து ஓட்டு போட்டிருக்கணும் ஜமீன்தார்னு பதிவு பண்ணியிருக்கணும் இன்கம் டேக்ஸ் சர்ட்டி இருக்கணும் பட்டதாரியாக இருந்திருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் பட்டதாரிகளுடைய சதவீதம் ஒரே ஒரு சதவீதம் அந்த ஒரு சதவீதத்தில் யாராருதான் இருந்திருப்பாங்க தெரியும் அப்போ ஒரு மெம்பரை தேர்ந்தெடுக்கணும்னா அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க இருக்கிறவங்க ஆறு லட்சம் பேர் ஒரு கான்ஃபரன்ஸில் இப்போ ஆறு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வெறும் பதினாறு பேர் பதினேழு பேர் ஓட்டு போட்டு அரசியல் நிர்ணய சபைக்கு இருக்கிறீங்களே இது இந்திய மக்களுடைய மனக்கிடங்கை உள்ள ஓட்டத்தை வெளிப்படுத்துகின்ற இடமா அல்லது பொழுதுபோக்கு மண்டமா என்று முதன் கேட்டவர் தந்தை பெரியார் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இடத்தில் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது ஒன்று ஒன்றா வேற ஒரு நிகழ்ச்சியில் வந்து இப்ப ஒரு ஒரு மாசம் நடந்த ஒரு நிகழ்ச்சி இதே அரங்கத்தில் அதை நான் விரிவாக பேசுகிறேன் ஆனால் அதை கூட நுட்பமான ஒரு இயக்கம் கண்டுபிடித்து ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் கண்டுபிடித்து அதை பேசியிருக்கிறார் அப்படி பேசுவதற்கு முன்பா அவர் யாருடன் விவாதித்தார் என்றால் அறிஞர் ஆணைமுத்தோடு தான் விவாதித்திருக்கிறார் பெரிய அரசியல் சட்டம் மேலே அப்ப என்ன சொன்னார் என்று சொன்னால் மண்டல் கமிஷன் வந்த இதற்கு காரணம் அம்பேத்கர் அவருக்குத்தான் நான் இந்தியா இருக்க வேண்டும் அவர் அன்சியபிள் அன்டச்சபுள் அன் அப்ரோச்சபிள் இந்த மூன்றும் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தால் அந்த பட்டியலுக்கு பேர் தான் ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலிடம் பட்டியல் என்று சொல்லுவோமே அந்த பட்டியலை தயார் செய்து நாமல்ல அல்ல நம்முடைய தலைவர்கள் அல்ல அந்த பட்டியல் ஏற்கனவே வெள்ளைக்காரனால் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பில் வாய்ப்பில்லாமல் ஒரு மிகப்பெரிய சமூகம் இருக்கிறது பிற்படுத்தப்பட்ட சமூகம் அந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட மக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் அவர்கள் அறியாமை ஆனால் அந்த சமூகத்திற்கும் கல்வி வர வேண்டும் அதிகாரம் வர வேண்டும் என்று அவர்களுக்கு முன்னூத்தி நாற்பதாவது பிரிவை ஏற்படுத்தி இவர்கள் எல்லோரும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அந்த பட்டியல் என்னிடத்தில் இல்லை ஆனால் யார் யார் எந்த மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற பட்டியலை தயாரிக்கிற பொறுப்பிற்காக ஒரு கமிஷன் வேண்டும் ஒவ்வொரு மாநிலமா போ இங்க வன்னியரா நாடாரா முக்கத்தோரா தமிழ்நாடு அங்க போ இந்த பட்டியலை எல்லாம் எடுத்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று அம்பேத்கர் எழுதினார் முன்னூத்தி நாற்பது அந்த முன்னூத்தி நாற்பதுக்கு கீழே தான் நேரு அமைச்சரவையில் கலேல்கர் கமிட்டி வந்ததுவர்டு கிளாஸ் கமிஷன் வருவதற்கு காரணம் மட்டுமல்ல பேக்வர்ட் கிளாமி நீங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர் மட்டுமல்ல ராஜினாமா செய்கிற போது ஹிந்து கோட்பிலுக்காக மட்டுமல்ல அதிலேயே எழுதியிருக்கிற இரண்டாவது காரணம் நான் சொன்ன பேக்வர்டு கமிஷனை ஏன் அமைக்கவில்லை அதற்காக நான் எழுதியிருக்கிறேன் இப்ப நம்ம தான் அடிச்சுக்கிறோம் அவர் சொன்னார் நோ உலகத்தில் ஒரு அறிவார்ந்த சமூகம் தனக்கு கீழே இருக்கிற ஒரு சமூகத்தை தற்கொலிகளாக தரித்திரங்களாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்து அந்த தத்துவத்தின் வாயிலாக மதத்தின் பேரால் சாதியின் பேரால் இவர்களை அழித்து வைத்திருப்பதற்கு கண்டுபிடித்த வரலாறு எங்கேயாச்சும் இருந்தான்னு கேட்டார் இல்ல அப்படி என்றால் ஐயா ஆனவித்தனுடைய காணஸ் என்று சொல்கிறேன் அவருடைய நேர்மை அரசியல் நேர்மை பொது வாழ்க்கை நேர்மை வெறும் சாதாரண நேர்மை மட்டுமல்ல நாங்கள் எல்லோரும் உழைத்திருக்கிறோம் நேர்காலத்திலிருந்து கேரளத்தால் ஐம்பது ஆண்டு காலம் வைத்திருக்கிறோம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இதற்கு காரணம் அம்பேத்கர் அன்றைக்கு எழுதி வைத்த அரசியல் சட்டம் எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரியார் மட்டுமல்ல அம்பேத்கரும் தலைவர் என்று நமக்கு போதித்த பெருமை ஐயா அப்ப மார்க்சியத்தை கொண்டு வந்து சொன்னதுக்கு காரணம் என்ன அம்பேத்கரை கொண்டு வந்து சொன்னதுக்கு காரணம் என்ன அதைத்தான் சொன்னேன் ஒரு தத்துவம் பெரியாராக இருந்தாலும் பெரியாருடைய தத்துவமாக இருந்தாலும் கால நீட்சிக்கு ஏற்ப அது தன்னை விரிவு என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தக்க தலைவர்கள் வேண்டும் அப்படி தகவமைத்துக் கொள்வதற்கு வந்த தத்துவார்த்த தலைவர்களில் திராவிடர் கழகத்தில் ஐயா ஒன்று இருக்கிற தலைவர்களில் நான் மிகச்சிறந்த ஒரு தத்துவவாதியாக நம்முடைய ஐயா ஆனந்த் அவர்களை பார்க்கிறேன் எனவே இந்த தத்துவம் வளர வேண்டும் இந்த தத்துவம் வளர்ந்து மட்டும் போய் சேரணும் கொள்கை இல்லாத ஒரு அரசியல் வந்து விட்ட காலம் இப்ப கேட்டார ஐயா கேட்டாரன் கேட்டார செருப்பு கொடுத்தா கடவுள் நாடாளுமன்றத்துல இதே மாதிரி செருப்பு முக்கியமான விட்டாங்க சொல்லுவீங்களா இதே மாதிரி மூணு நாள் முடிச்சிருவீங்களா நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி இதே முக்கியமானவர்கள் மீது ஒரு காலணி வீசப்பட்டால் இந்தியா அமைதியாக இருந்துருமா மீடியா எவ்வளோ அமைதியாக இருந்துருமா இருந்திருமான்னு கேக்குறேன் அப்ப டிஸ்கிரிமினேஷன் சிஜி ஐக்கு மட்டும் இல்ல எல்லா அரசியல் சட்டத்தினுடைய அமைப்புகளுக்கும் டிஸ்கிரிமினேஷன் சொல்றேன் இதை பார்த்த கண்ணாடி தான் பகுத்தறிவு கண்ணாடி தான் பெரியார் அந்த பெரியாருடைய கண்ணாடி இன்னும் தெளிவாக பார்வை நமக்கு தர வேண்டும் என்பதற்காக உடைத்தவர்தான் நம்முடைய ஐயா ஆணையத்தவர்கள் அந்த குடும்பம் அதற்காகப்பட்ட தியாகங்களை எல்லாம் நாம் எண்ணி பார்த்து எல்லாரும் சொல்லுவாள் மார்க்ஸ் அவர் குழந்தை பிறந்த உடனே சவப்பெட்டி இல்லை இறந்து போச்சு புதிதாக பிறந்த குழந்தைக்கு பால் இல்லை எல்லோரும் சொல்லுவார்கள் ஆனால் மார்க்ஸை போல் இன்னும் கூடுதலான சுமைகளை தாங்கிக் கொண்டு ஒரு வாழ்ந்த மா மனிதர் தியாகி இருக்கிறார் என்றால் அவர்களுடைய ஐயா ஆணையம் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பெரியார் படத்தை எப்படி எந்துகிறோமோ அம்பேத்கர் படத்தை எப்படி ஏந்துகிறோமோ அதை போல எல்லா வீடுகளிலேயும் இன்று முதலாவது ஐயா அறிஞர் ஆணையத்தவருடைய படத்தையும் வைக்க வேண்டும் என்று எல்லாம் கேட்டு உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்